வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகிறதா பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் இருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னும் போது 5ல் இருக்கிறது வந்து நல்ல விஷயம் தான். அது வந்து வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ் தான். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரென்த், நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி இருந்தாலும் வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான புதன், இரண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஸோ நான்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ 2 11ஆம் அதிபதி 4 ரியல் எஸ்டேட் சார்ந்த ஒரு துறைகளில் இருக்கவங்க, வீடு, நிலம், சொத்துக்கள் விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சுபமாக இருக்கும். தாயாருடைய உடைமைகள், தாயாருடைய சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்களையும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களும் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சுக்கிரன், மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து நானில் இருக்கும் ஒரு சொத்துக்கள் விற்பனையில் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது நல்ல ஒரு ஏற்றமாகவும் நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு சொத்துக்கள் விற்பனை பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைச்சி அதில் ஒரு நிறைய முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் 5ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சிகள், சொத்துக்களால் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுவும் செவ்வாய் வந்து கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது லிட்டிகேஷன் சம்மந்தமாக சொத்துக்களால் வந்து ஒரு லிட்டிகேஷன் இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி அதனால் ஒரு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். என்ன ஒன்று, பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். அது வந்து யாருன்னா சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். சில நேரங்களில் வந்து எதை இடமா ஒரு வார்த்தையை தடிமனமாக விட்டு அதனால் ஒரு மனப்பிரச்சனைகள் கொஞ்சம் சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி 7. ஸோ ஆறாம் அதிபதி 7 இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கணும் நிறைய முன்னேற்றங்கள், ஒரு பன்மடங்கு வந்து வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும், யாரெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்குலாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 7 சனி ஆறாம் அதிபதி வந்து 7 இருக்கிறதும். ஸோ 7இல் இருப்பவர் வந்து வந்து 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள், ஒரு விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் உங்களது 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், அதனால் ஒரு பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு லீகல் இஷ்யூஸ் சில பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் 8இல் உள்ள ராகு. ஸோ 8இல் உள்ள ராகு எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படிங்கும்போது ராகு வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது 2, 11, 8 போதே திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி நிறைய விஷயங்களை பண்ண போவோம். அதனால் வந்து ஒரு பேராசைப்பட்டு ஏதாச்சும் ஏடாவிடம் போய் மாட்டிக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து 8இல் உள்ள புதனுடைய சாரமாக இருக்கும். புதன் 11க்கு வந்தால் தான் விபரீத ராஜயோகம். அதுவரை வந்து நமக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் வரும். அதனால் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து குழந்தைகளை வந்து நிறைய தர்க்கங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப இருக்குது. ஏன்னா வந்து புதன் வந்து இப்போ 5க்கு போயிடுவார். ஸோ 5ல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி கலைஞர்களுக்கு வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும் போது இது மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. 9ஆம் அதிபதி செவ்வாய். ஸோ 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து பூர்வீகம் சம்பந்தமான இடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து ஒரு பரிவர்த்தனை வேறு, குருவும் செவ்வாயும் வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதனால் பூர்வீக சொத்துக்களும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. பூர்வீக அப்பாவோட வீட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. சில நேரங்கள் வந்து அப்பாவும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் குரு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ, யாருக்கெல்லாம் செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சுக்கிரன், 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இல் இருக்குது. ஸோ 4, 10, 9 தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். அதுவும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்லது கேபு ட்ராவல்ஸ் இவங்களாம் நடப்பவங்களும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி புதன் வந்து 5இல் இருக்கும்போது கலைஞர்களுக்கு பெரிய வரவேற்பு, பெரிய மாற்றங்கள், பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து இதெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து ஏன்னா இதில் வந்து கேதுடைய சாரத்தில் சில நேரங்களில் பேசும்போது நம்ம கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க.
அடுத்து டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, யார் டென்ஷன் பார்ட்டி, யார் டார்ச்சர் பார்ட்டி. ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் கடிச்சிக்கிட்டோம் புலம்பிக்கிட்டோம், என்ன இங்கே வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை. ஒரு இடத்தை கட்டையோட ஒரு நடிகர் இருந்தார், அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணணுவார். ஸோ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஜாதக ரீதியாக வந்து இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா, லக்னத்தில் வந்து 6, 8 வந்து சந்திரன் இருக்கிற கேரக்டர் எல்லாமே போட்டு படுத்தி எடுத்துருவாங்க, இந்த மாதிரி பேசி சாவடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், லக்னத்துலேருந்து 6லேயோ 8லேயோ வந்து கண்டிப்பாக அந்த சந்திரன் இருக்கும். பிச்சு எரிஞ்சிருவாங்க. நீ அதாவது சில பேர் வந்து பிறக்கும் போதே சத்தியம் பண்ணிட்டு வருவாங்க தெரியுங்களா, மற்றவனை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு பிறக்கிற குழந்தைங்க இதெல்லாம். என்ன இது டார்ச்சர் பண்ணும், டென்ஷன் பண்ணும், இந்த மாதிரி விஷயம். சரி, இவங்ககிட்டலாம் எப்படி சமாளிக்கிறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நீ வேணால் குடும்பத்தில் எடுத்து பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் 3 நாள் வேலை பார்க்குறேங்க, 4 நாள் வேலை பார்க்குறேங்க, ஐயோ என்ன டென்ஷனுங்க அப்படின்வான். அதுக்கு காரணம் வந்து அது கிடையாதுங்க. வேலைன்னா விருப்பப்பட்டு சந்தோஷமாக பண்ணுறதாங்க வேலை, பேஷன். எனக்கு வந்து ஒரு சத்யராஜோட ஒரு சாரோட ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதில் சொல்லுவாங்க, சார் டே நைட்டெல்லாம் ஷூட்டிங்லாம் போகிறீங்களா சார்? அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு காலகட்டம், ஆனந்த விகடனுடைய இன்டர்வியூ நினைக்கிறேன். ஸோ அதில் போட்டிருந்தார். அப்போது அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி சார்? ஆட நீங்கள் வேறுங்க, ஷூட்டிங் போனால் ஜாலிங்க, ஹனிமூன் போகிற மாதிரி தாங்க அப்படின்ட்டு தப்புன்னு. ஸோ வேலையை வந்து அப்படி எடுத்துக்கணுங்க. எல்லாம் உட்காந்து ஐயோ ஐயோ, இப்போ நான்லாம் வந்து வேலைக்கு போது செம்ம சந்தோஷமாக போவோம், ஆனால் ஜாலி வாடா அப்படின்ற லெவலில் தான் போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக நம்ம வேலையை பார்த்தோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதே ஸ்கூலுக்கு குழந்தைங்களாம் அழுதுன்னு போவோம் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் போகிற ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு அழுதுகிட்டே போவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட சொன்னான், எங்கள் வீட்டுக்காரரை வந்து வேலைக்கு அனுப்புறது எனக்கு போதும் போதும் நான் அதுங்க போட்டு தள்ளி விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை, ஏதோ ஒரு சங்கடங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்போது, முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறவங்க வந்து ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அன்னதானம் ஏதாச்சும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைகளில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அன்றைக்கி வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது இந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னு வைங்களேன், இவங்கெல்லாம் வந்து படுத்தி எடுத்துருவாங்க, தான் உண்மையான விஷயம். ஸோ இது பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மற்றவங்களை வந்து அடமெண்ட் பண்ணி மிதிச்சிட்டே வாழணுங்கிறது வந்து அவங்க வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கும். இந்த லக்னத்துலேருந்து 6லேயோ 8லேயோ சந்திரன் இருக்கவங்க. ஸோ அதனால் அது டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே ஒழிய இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அன்னதானம் தான். ஸோ அவங்க பேரை சொல்லி ஏதாச்சும் அன்னதானம் அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த டென்ஷன் கம்மியாகிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.